விஸ்வகர்மா சமூகத்தை அவமதித்து பேசிய நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை விஸ்வகர்மா சமூகத்தை அவமதித்து பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் எம் பி பாண்டியன் தலைமை வகித்தார். நாடு தழுவிய விஸ்வகர்மா சமூக மக்களின் ஐந்தொழிலாளர்களின் வரலாறு அறியாமல் விஸ்வகர்மா ஒரு ஜாதி அல்ல, ஆயுதங்கள் கொண்டு தொழில் செய்பவர்கள் அனைவரும் விஸ்வகர்மாக்கள் என விஸ்வகர்மா இனத்தை களங்கப்படுத்தும் வகையில் தொலைக்காட்சி ஊடகங்களில் உரையாற்றிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. படைப்பு கடவுளான விஸ்வகர்மாவையும் அவரது வழி தோ வழி தோன்றல்களான விஸ்வகர்மா சமூகத்தையும் அவமதித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோஷம் எழுப்பப்பட்டது. தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் எம் பி பாண்டியன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நிர்மலா சீதாராமன் தனது கருத்துக்களை வாபஸ் பெறும் வரை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும். நிர்மலா சீதாராமன் தனது கருத்துக்களை வாபஸ் பெறாத வரையில் ரயில் மறியல் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு தொடர் போராட்டங்களை அறிவிக்க உள்ளோம் என்று தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் நிறுவன தலைவர் எஸ் ஆறுமுகராஜ், கோவை மாவட்ட தலைவர் மதியழகன், எஸ் பலவேஷம், ஜம்புகேஸ்வரன், எஸ் ரகுநாதன்.